இந்த உலகத்துல உழைப்பு தான் உண்மை அப்படின்றத யாரும் எடுத்து சொல்றது இல்லை பைபிள் இருந்து. மற்றவங்கெல்லாம் சொல்றாங்க உழைச்சா தான் இந்த உலகத்துல வாழ முடியும், படிச்சா தான் இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பைபிள் இருந்து இந்த உழைப்பின் உன்னதத்தை யாருமே எடுத்து சொல்றது கிடையாது. ஆதி காலத்துல இந்த எல்லாருடைய பெரிய பெரிய பிரசங்க யாரு பண்ற பிரசங்கத்தெல்லாம் நம்ம கேட்டுங்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் கொடுப்பார் அப்படித்தான் நம்ம கேட்டுட்டு இன்னியும் இன்றைக்கும் நம்ம எந்த நிலைமையில இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும். ஏன்னா அந்த உழைப்பின் உண்மையை உன்னதத்தை யாரும் எடுத்து சொல்றது கிடையாது. எதுவே எதுவுமே நமக்கு எதுவுமே நம்ம உழைச்சி பெற்றதா அது நமக்கு சொந்தமாகும், சும்மா எது வந்து சேர்ந்துடாது. வாங்க இந்த பாட்டி ஒருத்தர் அவங்க என்ன சொல்றாங்க நம்ம கேட்போம்.
சின்ன பிள்ளையில நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்க அப்பா ரொம்ப ஏழை. அப்ப நான் ரொம்ப கவலைப்படுவேன், பணக்கார அப்பாவுக்கு பிறக்காம போயிட்டேன்னு நினைச்சுதான். ஆனா இப்ப எனக்கு அந்த கவலை இல்லைங்க. ஏன்னா நான் பணக்கார அப்பாவுக்கு பிள்ளை ஆயிட்டேன். பூமியில் உள்ள வெள்ளி பொண்ணு எல்லாம் எங்க அப்பாவுக்கு உள்ளதுங்க. எங்க அப்பா சொத்து எனக்குங்க. அப்ப எதுக்கு நான் கவலைப்படணும்? எங்க ஏசப்பா நல்ல இருங்க, மாசத்தை மாசம் மணிங்க. மத்தவங்க எல்லாம் அப்பா எனக்கு சமாதானம் தாங்க சமாதானம் தாங்கன்னு கெஞ்சுவாங்க. நான் கெஞ்ச மாட்டேங்க, சமாதானத்தை நான் எடுத்துக்கிறேங்க. ஏன் தெரியுமா? அவரோட பிள்ளை நான், அதனால எனக்கு உரிமை இருக்கு. இந்த எண்பத்தஞ்சு வயசுல என்ன ஊழியக்காரியா வச்சிருக்காங்களா, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை விட எனக்கு பெரிய வேலைங்க. எங்க அப்பாவுக்கு நான் பிள்ளையா இருக்கும்போது எனக்கு சந்தோஷமும் இல்ல, சமாதானமும் இல்ல. என் கணவருக்கும் மனைவியா இருக்கும்போது எனக்கு சந்தோஷமும் இல்ல, சமாதானமும் இல்ல. ஆனா நான் இயேசுவுக்கு பிள்ளையான பிறகு எனக்கு சமாதானமும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்குங்க. எல்லாம் எங்க அப்பா மாசற்ற மாசிலாமணி கிருபையா கொடுத்ததுங்க. நீங்களும் வாங்க, அந்த கிருபை உங்களுக்கும் உண்டு.
நான் பிறக்கும்போது ஒரு ஏழையின் அப்பாவினுடைய வீட்டில் தான் நான் பிறந்தேன். இந்த ஏழை வீட்டில் நான் ஏன் பிறக்க பிறக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போ வந்து ஏசப்பா இருக்கிறாரு, அவர் வந்து இந்த உலகத்தின் அதிபதி, அவர் தான் ராஜா, அவருடைய மகளா நான் இப்போ இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஏழ்மையா பிறக்கிறது தப்பு இல்லை, ஏழ்மையா கடைசி வரைக்கும் இருக்கிறது தான் தப்பு. இந்த உழைப்பினால உயரலாம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கினா உயரலாம். அந்த உலகத்துல உயர்ந்த வாழ்க்கை வாழலாம், வளமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை வாழலான்றத யாரும் இந்த வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது. அதனால இந்த பாட்டி என்ன செய்யறாங்க, ஒரு ஏழையினுடைய அப்பாவுக்கு நான் பிள்ளையா பிறந்துட்டேனேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க பாருங்க இந்த காலத்துல. இப்போ அவங்களுக்கு எண்பத்தைந்து வயசாகுது, அந்த வருத்தம் இன்னும் அவங்களுக்கு இருக்குது. இப்போ என்னாச்சு, ஏசப்பா தான் நமக்கு உண்மையான அப்பா, அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்தவர், அவர் இந்த உலகத்தை படைச்சவர் அவர் தான், இந்த உலகமே அவருக்கு தான் சொந்தம், அவருடைய பிள்ளையா நம்ம இருக்கிறோமே சொல்லிட்டு அவங்க இப்போ பெருமைப்படுறாங்க. ஏன்னா இங்க எதுவுமே சும்மா வந்துடாது, நம்ம வீடு தேடி வந்து வந்துடாது. இப்போ ஒரு இப்போ நெல் வயல நம்ம பார்க்குறோம், இது நெல் நாற்று விட்டு இருக்காங்க. இந்த கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதை எடுத்து பக்கத்தில் இருக்கிற அந்த சேரெல்லாம் இருக்குது, அதில் நட்டு விடுவாங்க. அந்த வயலில் நடுவாங்க, நடு ஆட்களை வச்சு நடுவாங்க, நடுவு நடக்கும். இப்படி ஒன்று ஒன்றுமே நம்ம வந்து எல்லாத்தையும் உழைப்பினால தான் நம்ம கொண்டு வர முடியும். அதை விட்டுட்டு நம்ம இது ஏசப்பாவுடைய இடம், ஏசப்பா உருவாக்குறது இந்த நிலம், அது நமக்கு சொந்தமாகணும் ஆயிடணும் அப்படின்னு நினைச்சோம்னா முடியுமா? இப்போ இது பக்கத்து வீட்டு பக்கத்து இன்னொருத்தருடைய நிலம், இந்த அது வ வைக்கோல் வந்து காஞ்சி இருக்குது, அது அறுவடை முடிஞ்சிருக்குது. இப்போ அவரு நம்ம என்ன கேட்க முடியுமா? இது உங்க நிலம் மாதிரி நினைச்சுக்கோங்க, அது வேற வேற ஒருத்தர், இது வேற ஒருத்தருடையது, இது உங்க நிலமா நினைச்சுக்கோங்க, இதுக்கு கொஞ்சம் நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னா செய்வார் அவரு? செய்ய மாட்டார். அவரவருடைய உழைப்பு அவர் அவரவர் தான் அனுபவிக்கணும். இப்படி இருக்கும்போது பாட்டி என்ன சொல்றாங்க பாருங்க, இதெல்லாம் என்னுடைய இது, கர்த்தருடைய இது, நான் பணக்கார அப்பாவுக்கு பிறந்துட்டேன், கோடீஸ்வரன் எங்க அப்பா ஏசப்பா, ஆஹ் கோடீஸ்வரன் அப்பா தான் பாட்டி, பாட்டி வந்து இந்த நிலத்துல இது உரிமை கொண்டாட முடியுமா? இது ஏசப்பா தான் படிச்சாரு எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த நிலத்தினுடைய உரிமைக்காரனை சொல்ல கொடுத்துருவாரா? இப்படி ஒரு தவறான ஒரு புரிதலை தான் இந்த உலகத்துல மனுஷன் மனதில் ஏற்படுத்தியிருக்காங்க இந்த மூத்த ஊழியர்கள். ஏன்னா மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் இப்படித்தான் ஒரு பகுத்தறிவில்லாத ஒரு விஷயத்தை தான் இந்த மக்களுடைய மனிதருடைய மனசுல இவங்க ஏற்றி வச்சிருக்குது, மண்டையில ஏற்றி வச்சிருக்குது. இதே இவங்க சிந்திச்சு சிந்திச்சு இன்னும் ஏழ்மையிலே இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில போகாத போக முடியாத ஏழ்மையிலேயே இருக்காங்கன்னா இதான் காரணம். அதுபோல இப்ப பொண்ணும் பொருளும் என்னுடைய இது, எங்க அப்பாவோட இது, ஏசப்பா படிச்சாரு அப்படின்றாங்க. அதெல்லாம் இவங்க எடுத்துக்க முடியுமா? பொண்ணு பொருளெல்லாம் எங்க அப்பா தான் எங்க ஏச ஒரு கடையில போயிட்டு எங்க இயேசு கிறிஸ்து தான் படிச்சாருங்க, எங்க கர்த்தர் தான் படிச்சாருங்க, இந்த பொண்ணு பொருளெல்லாம் ஒரு கோல்டு கடையில போயிட்டு கோல்டு ஜுவல்லரி ஷாப்ல போயிட்டு இப்போ நம்ம அதெல்லாம் எடுத்துக்க முடியுமா? என்ன ஆகும் நம்ம கதை? ஆஹ் எதுவுமே நம்ம உரிமை கொண்ட முடி கொண்டாட முடியாது. எதுவுமே ஒண்ணுமே நம்ம விலை கொடுத்து வாங்கணும், காசு கொடுத்து வாங்கினா தான் இங்க நம்முடைய சொந்தமாகும் அது. அப்படிப்பட்ட ஒரு உண்மையை நம்ம ம உரு உணர்ந்து வாழ்ந்தா தான் இந்த உலகத்துல வாழ முடியும். ஏன்னா அதுதான் மக்கள் போதிக்கணும். அது பைபிள் போதிக்குது, பைபிள் சொல்லுது. ஆனா இவங்க அதை எடுத்து சொல்றது கிடையாது. என்ன இவங்க புஸ்தகம் பண்ண பைபிள் விளக்கத்தை காலகாலமா கொடுக்குறோம். ஆஹ் பால் திடன் கூட அவ்வளவு ஒன்றும் உண்மையை சொல்றது கிடையாது. ஜோம் பண்ணி பாட்டு பாடி ஆசீர்வதிப்பார் அலங்கரிப்பார்னு சொல்லிட்டு மனிதர்களை சிந்திக்க விடாதே இன்னைக்கு வச்சிருக்காங்க இந்த மூத்த ஊழியர்கள். அதனால மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் இல்லை. இன்றைக்கும் வறுமை, வியாதி, ஒரு சொந்த வீடு இல்லை, இப்படி இருக்கும்போது ஏன் காரணம் என்னன்னா இதுதான். மனிதனுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியை, ஒரு சிறப்பான செய்தியை, வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது இந்த வேதத்தை வச்சு இவங்க அந்த வேலையை செய்கிறது கிடையாது. இந்த பாட்டி போல ஆட்கள் எல்லாம் பழமைவாதிகள். எண்பத்தைந்து வயசாகுது, என்ன சொல்கிறாங்கன்னா, என் புருஷனுக்கு நான் என் என் தகப்பனுக்கு நான் மன மகளாக இருந்தேன், அது எனக்கு நிம்மதியை கொடுக்கல.
என் புருஷனுக்கு நான் மனைவியாக இருந்தேன், அது எனக்கு நிம்மதியை கொடுக்கல. ஏன் இப்போ ஏசப்பாவுக்கு நான் மகளாகிறேன்ல, அது எனக்கு நிம்மதியை கொடுக்குது அப்படின்னு இவங்க ஒரு கற்பனை ஒரு நில நினைப்பில் இருக்காங்க. கற்பனை சிந்தனையில் உலாவுறாங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு மட்டமான ஒரு எண்ணம் பாருங்க. இயேசு கிறிஸ்து இப்படியா இருக்க சொல்கிறாரு. இப்போது ஒரு இவங்க என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க, தக இப்போ தகப்பனுக்கு இது நல்ல பிள்ளையெல்லாம் இல்லை, எனக்கு எனக்கு பிடிக்கல அது அப்படின்றாங்க. அந்த தகப்பனுக்கு ஏற்ற ஒரு பிள்ளையா இவங்க நடந்துக்கல. அந்த வயசுல தகப்பனுக்கு உதவியாக இருக்கல, தகப்பனுக்கு கீழ்ப்படியில. அதனால இன்னைக்கு இந்த மாதிரிலாம் பேசின்னு இருக்காங்க. ஏன் பேசுகிறாங்க? அடுத்தது என்ன செய்கிறாங்க, என் கணவனுக்கு மனைவியாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்றாங்க. ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டியதை இவங்க செய்யலை. அந்த வயசில் கணவனுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்யலை, கடமைகளை கடமைகளை கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது, அதெல்லாம் யாரும் முழுசாக செய்கிறது கிடையாது. இந்த அம்மா இவங்கெல்லாம் அந்த கணவனுக்கு பெற்ற பிள்ளைகளை பராமரிக்கிறது கிடையாது, பேணுறது கிடையாது. இப்படியெல்லாம் இவங்க இருக்கிறதுனால ஒரு வாழ்க்கை மேலே ஒரு சலிப்பு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுறது இவங்க. எதுவுமே இல்லை, விரக்தியில் பேசுறது இவங்க. வாழ்க்கையின் விரக்தியை இவங்க அனுபவிச்சதுனால இப்படியெல்லாம் ஞானமாக நடக்கிறோம், அறிவாக நடக்கிறவங்களுக்கு வா வாழ்க்கை வந்து விரக்தி ஆகாது, வளமாக தான் ஆகும். இல்லை எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இப்படி இந்த ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு சரியான சிந்தனை இல்லாத பேச்சை தான் இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் அதிகமாக பேசின்னு இருக்காங்க. பேசிக்கிட்டு இன்றைக்கி ஒரு வளர்ச்சி இல்லாத, ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லாத, கையிருப்பு கையில் காசு இல்லாத இன்றைக்கி நிற்கிறாங்கன்னா ஏன் இந்த பழம் பழைய சிந்தனை, வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கங்களை அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்லின்னு இருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் நம்பி நம்பிக்கின்னு இவங்க வந்து இப்படியெல்லாம் நினச்சிக்கின்னு தங்களுடைய வாழ்க்கையை பிழைப்பை கெடுத்துக்குது. எப்படி நினப்பு தான் பிழைப்பை கெடுக்குதுன்ற மாதிரி இவங்க இவங்க தவறான எண்ணங்கள், தவறான புரிதல் வந்து மனிதனை வளர்ச்சி அடைய விடாமல் பண்ணுது. துக்கத்திலையும் துயரத்திலையும் எடுத்துன்னு போய் கொண்டு போய் விட்டுடுது இவங்களுடைய தவறான சிந்தனைகள். ஏன்னா அதனால் பைபிள் வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம் அப்படின்றத எல்லோரும் உணரணும், அதன்படி வாழணும். இந்த வாழ்க்கைக்கு என்ன அன்றாட வேலைகளோ அதை செய்யணும். இப்போது இப்போ இந்த நெல்லெல்லாம் விளைஞ்சாதான் நமக்கு உணவு. ஏன்னா அதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யணும், அது காலத்தோடு செய்யணும். இந்த நெல் நாற்றெல்லாம் விளைஞ்சி அது முதிர்ச்சி அடையணும். இன்னொரு இடத்துல போய் அதை நடுறதுக்கு தேவையான வளர்ச்சி அடையணும் இந்த நாற்றுகள் எல்லாம். அப்போ தான் அது பிடின்னு போய் அங்கே முடியும். ஏன்னா அந்த சேரெல்லாம் உழுது அதுக்கு உரம் போட்டு அந்த சேரெல்லாம் அந்த மக்க வச்சு எல்லா புல் பூண்டுகளெல்லாம் இப்போ இது இதை கூட சேர்த்து விழுதுருவாங்க உழுதுருவாங்க. எப்படி இதெல்லாம் கூட இந்த வைக்கோல் எல்லாம் மாட்டுக்கு போட்டு மற்றதெல்லாம் அதுவே உழுதுருவாங்க. அது உழுது அப்படி இருந்தது தான் இந்த நெல் வயல்லாம். ஏன்னா இந்த வயலெல்லாம் இப்போ நெல் நட போகிறாங்க. இந்த மாதிரி உழைப்பின் உன்னதத்தை உணரணும். இந்த வில்லேஜில் இருக்கவங்க ஓரளவுக்கு உ- உணர்ந்திருக்காங்க அந்த உழைப்பின் உன்னதத்தை. இந்த சிட்டியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பாட்டி போல ஆட்கள் எல்லாம் வந்து அதெல்லாம் வந்து உணர்றது கிடையாது. ஏன்னா ஒரு பயம், பக்தின்னா பெரிய அதுதான், கடவுளுக்கு பயப்படுறதான் பயம். ஆ இப்போ இந்த நெல் வயலை இப்போ நட்டுக்கிறாங்க, இந்த நேரத்தோடு அவங்க எடுத்து அங்கே நடணும், அதுக்காக உண்டான வேலைகள் இங்கே நடந்துனுக்குது. வந்து நீர் பாசுறாங்க, தண்ணி பாசுறாங்க பாருங்கள். தண்ணி போய்ங்குதா? ஆ தண்ணி போயின்னு இருக்குது. அது நேரத்தோடு ராத்திரி பகலும் தண்ணி இதுக்காக உழைக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம உயர முடியும். அவரவர் இப்போ விஷயத்தில் அவருடைய அவரவர் வேலை ஸ்தலத்தில் அவங்கவுங்க உழைச்சி முன்னுக்கு வரணும். அதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை, அதான் உண்மை. ஏன்னா இப்படி இருக்கும்போது எதுலையுமே ஒரு பற்று இல்லாத பேசிட்டு இருந்தால் எப்படி? பொறுப்பு இல்லாத பே பொறுப்பு இல்லாத பேச்சு இதெல்லாம். பாட்டி எண்பத்தஞ்சு வயசாகுது, ஒரு பொறுப்பான பாட்டியாக பேசலை, ஒரு பொறுப்பற்ற ஒரு கவலீனமான ஒரு மனமோன போக்கில் ஜீவிக்கிற ஒரு ஆளாக தான் இந்த பாட்டியை உருவாக்கியிருக்கிறாரு Mohan c lazarus அவர்கள். அந்த பெருமை அவர் தான் சேரும். ஏன்னா அவர் தான் பிரபலம், ஏன்னா அவர் தான் மூத்தவர், ஏன்னா அவர் தான் மணிக்கணக்கில் பேசுகிறவர், கட்டிட சபையை முக்கியத்துவம் படுத்துகிறவர், ஜபத்தையும் பாட்டையும் காணிக்கையும் அவர் முக்கியத்துவம் படுத்துகிறவர் Mohan c lazarus அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பே இருக்கணும், வேறு யாரும் இதுக்கெல்லாம் பொறுப்பே இருக்க முடியாது இந்த காலத்து இக்காலகட்டத்தில். ஏன்னா அதனால் நம்ம யாரையும் நம்பி இந்த உலக வாழ்க்கையை நம்ம வீணடிச்சிட்டு போகக்கூடாது. இந்த பாட்டி என்னவோ பெரிய உண்மையை சொல்லிடுறாங்க, நம்ம நம்பிடக்கூடாது. எல்லாம் பொய், எல்லாம் பொய். ஒரு ஒரு வேலைக்காகாத வார்த்தைகளை தான் இந்த அம்மா மணிக்கணக்கில் சொல்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது இவங்க சொல்கிறதெல்லாம். இனிமேலும் இந்த மாதிரி பாட்டி போல ஆட்களை நம்பி யாரும் ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம், நோக்கம். அதற்காக தான் பேசினுக்கேன். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.